இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த உலகில் பலருக்கும் குடும்பத்துடன் பல வருடங்கள் நோயின்றி வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் பெரும்பாலானோருக்கு அந்த வாய்ப்பு அமைவதே இல்லை என்று சொல்லலாம். ஆனால் இந்த உலகில் ஒரு பகுதியில் தற்போது கூட நூறு முதல் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆரோக்கியமாக இருக்கும் சமுதாயம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அது நமது அண்டை நாடான பாகிஸ்தானில் இருக்கிறது என்றால் ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா? ஆம், வடக்கு பாகிஸ்தானில் தனிமைப்படுத்தப்பட்ட இமயமலையில் உள்ள ஒரு பகுதிதான் கலாஷ் பள்ளத்தாக்கு. இங்கு வாழ்பவர்கள்தான் குன்ஷா பழங்குடியின மக்கள். இவர்கள்தான் உலகிலேயே அதிக ஆயுள் கொண்ட நபர்களாக இருக்கிறார்கள். மேலும் எண்பது வயதிலும் இங்குள்ள பெண்களால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடிகிறது. தொண்ணூறு வயது வரையிலும் மாதவிலக்கு நிற்பதே இல்லை. புருஷாஷ்டி என்னும் ஒரு வட்டார மொழியை பேசுகிறார்கள். இவர்கள் தங்களை அலெக்சாண்டரின் பரம்பரையில் இருந்து வந்தவர்கள் என்று நம்புகிறார்கள். நான்காம் நூற்றாண்டில்தான் இவர்கள் இந்த மலைப்பகுதிகளில் குடியேறியிருக்கிறார்கள். இந்த இனத்தின் ஒட்டுமொத்த மக்கள் தொகை வெறும் எண்பத்தி ஏழாயிரம் மட்டுமே. கல்வியிலும் இவர்கள் சிறந்து விளங்குகிறார்கள். இவர்கள் சைவ உணவுகளை மட்டுமே சாப்பிடுகிறார்கள். நான்வெஜ்ஜில் முட்டையை மட்டுமே சாப்பிடுகிறார்கள். காய்கறிகள், பழங்கள், தானியங்கள், பால், முட்டை, வால்நட் போன்ற உலர் பழங்கள் ஆகியவற்றை சமைக்காமல் அப்படியே பச்சையாக சாப்பிடுகிறார்கள். வால்நட் இவர்களின் பிரதான உணவாக இருக்கிறது. இந்த வால்நட் புற்றுநோய் வராமல் பாதுகாக்கும். இவர்கள் வாழும் மலைப்பகுதிகளில் பெரும்பான்மையான நாட்கள் ஜீரோ டிகிரிக்கும் குறைவான வெப்பநிலை தான் இருக்கிறது. ஆனால் இவர்கள் குளிர்ந்த நீரில் தான் குளிப்பார்களாம். இவர்கள் மிக குறைவாக சாப்பிட்டு அதிக தூரம் நடைபயிற்சி செய்கிறார்கள். ஒரு நாளைக்கு பதினைந்து முதல் இருபது கிலோமீட்டர் வரையிலும் மிக சாதாரணமாக நடைபயிற்சி செய்கிறார்கள். வருடத்தில் குறைந்தது இரண்டு மூன்று மாதங்களுக்கு எந்த உணவும் இவர்கள் எடுத்துக்கொள்வதில்லை. பழச்சாறு மட்டுமே அருந்துகிறார்கள். இந்த இனத்தவர்களின் சராசரி ஆயுட்காலம் நூத்தி இருபது வயது. எழுபது வயது வரையிலும் மிக இளமையாக தெரிகிறார்கள். இப்படி ஒரு இனம் இருந்ததே தெரியாமல் இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு இந்த இனத்தை சேர்ந்த அப்துல் என்பவர் லண்டன் செல்வதற்காக விமான நிலையத்திற்கு சென்றிருக்கிறார். அங்கு அவருடைய பாஸ்போர்ட் சரிபார்க்கப்பட்டிருக்கிறது. அவர் பார்ப்பதற்கு மிக இளமையாக தெரிந்திருக்கிறார். ஆனால் விமான நிலையத்தில் பணியாற்றியவர்கள் அவருடைய பாஸ்போர்ட்டை பார்த்து நெஞ்சில் கை வைத்து அதிர்ந்து போனார்களாம். ஏனென்றால் பார்ப்பதற்கு இளமையாக தெரிந்த அவர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி இரண்டு. இந்த சம்பவம் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. ஆம், அந்த இளைஞருக்கு அப்போது நூத்தி ஐம்பத்தி இரண்டு வயது. என்னங்க இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப அசந்து போயிட்டீங்களா? ஏங்க இதெல்லாம் நம்மளால செய்ய முடியாதா என்ன? கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் முயற்சி பண்ணலாம். அளவா சாப்பிட்டு நல்லா உடற்பயிற்சி செய்யணும், நல்லா வாக்கிங் போகணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறப்போ இவங்க அளவுக்கு நம்ம ரொம்ப ஆண்டுகள் வாழ்றோமோ இல்லையோ, ஆனா நம்ம வாழ்ற காலம் முழுசா ஆரோக்கியமா வாழலாம். இப்படி நீண்ட காலம் வாழ்ற மக்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.